தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் KTR. இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மொபைல்ல இருக்கக்கூடிய ஃபைலை எந்த ஒரு கேபிளுமே இல்லாம நம்மளுடைய பிசிக்கு எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்றதுங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய மொபைல்ல என்னென்ன ஃபைல் இருக்குங்கிறத பிசியில வந்து ஈஸியாவே பார்த்துக்கலாம். குறிப்பா எந்த ஒரு கேபிளும் இல்லாம ஒயர்லெஸ் மெத்தட்ல தான் நம்ம இதை வந்து செய்ய போறோம். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான், எல்லாருமே வந்து இதை செய்யலாம். இப்போ நம்ம நம்மளுடைய மொபைல்ல இருந்து பிசிக்கு ஃபைலை டிரான்ஸ்ஃபர் பண்றது, அதாவது ஒயர்லெஸ் மோட்ல டிரான்ஸ்ஃபர் பண்றது எப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுவரை நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போலாம். ஸோ முதல்ல உங்களுடைய ஃபோனை எடுத்துட்டு பிளே ஸ்டோருக்குள்ளாடி போய்க்கோங்க. இப்போ இங்க சர்ச்சில் பார்த்தீங்கன்னா வைஃபை FTP சர்வர்ங்கிற ஆப்பை வந்து சர்ச் பண்ணிக்கோங்க. ஸோ இதனுடைய லிங்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க அதை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கூடுதலான இன்ஃபர்மேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் மொபைலில் டிஃபால்ட்டாக இருக்கக்கூடிய ஃபைல் மேனேஜரில் கூட FTP என்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக இதை டவுன்லோட் பண்ணணும்னு தேவையில்லை. ஸோ நீங்கள் அதையே வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஸ்டார்ட்டை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. வெயிட் வெயிட் வெயிட், அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுடைய மொபைலையும் உங்களுடைய பிசியையும் ஒரே ஒய்ஃபைல வந்து கனெக்ட் பண்ணணும். ஸோ இதுக்காக டேட்டா எதுவுமே வந்து போகாது. ஸோ கனெக்டிங்காக தான் நம்ம வந்து அதை பயன்படுத்த போகிறோம். உங்கள் வீட்டில் ஒய்ஃபை இல்லைன்னா பரவாயில்ல, ஏதாவது ஒரு மொபைலை எடுத்து அதில் ஹாட்ஸ்பாட்டை எனேபிள் பண்ணிட்டு அந்த மொபைலில் உங்களுடைய பிசியையும் உங்கள் மொபைலையுமே வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஸ்டார்ட்டை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு சில பெர்மிஷன்ஸ் கேட்கும், அதை அலோவ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு URL அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பாஸ்வேர்டு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய லேப்பில் திஸ் பிசியை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ணிட்டு ஒரு கூடுதலான இன்ஃபர்மேஷன், என்னுடைய கேமராவை நான் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறேன் ஸ்டிக்கர் போட்டு. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிராக்டு வெர்ஷன் சாஃப்ட்வேர்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஏதாவது தேர்ட் பார்ட்டி வெப்சைட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி நீங்கள் கேமராவை எப்போவுமே ஹைட் பண்ணி வச்சிருக்கிறது உங்களுக்கு வந்து சேஃப். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய லேப்ல எல்லாம் வந்து இந்த கேமரா ஆன் ஆஃப் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது இல்லாதவங்க எப்போவுமே தேவைப்படும் போது மட்டும் இந்த கேமராவை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. மற்ற மாதிரி ஸ்டிக்கர் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன். இப்போ நம்மளுடைய வேலைக்கு வந்துடலாம். சர்வர் URLங்கிறத வந்து இந்த this PC என்கிற இடத்துல வந்து என்டர் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சர்வர் URL வந்து நான் இதில் என்டர் பண்ணியிருக்கிறேன். இப்போ என்டர் கொடுத்துக்கோங்க. இப்போ அவ்வளோ ஃபோல்டரும், அதாவது உங்களுடைய மொபைல்ல இருக்கக்கூடிய அத்தனை ஃபோல்டரும் பார்த்தீங்கன்னா இதுல வந்திருக்கு பாருங்க. முக்கியமா ஒரு விஷயத்த மறந்துடாதீங்க, ஒய்ஃபை, அதாவது ரெண்டு ஒய்ஃபையுமே வந்து ஒரே இதுல வந்து கனெக்டிங்கா இருக்கணும். இதுக்கு டேட்டா எதுவுமே தேவைப்படாது. ஸோ பட் ரெண்டு ஒய்ஃபையும் வந்து ஒரே இதில் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கணும். ஸோ இப்போ ஈஸியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைலில் இருக்கக்கூடிய எல்லா ஃபோல்டருமே வந்து இதில் அக்சஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய பிசியில் தேவைப்படுற எல்லாத்தையுமே வந்து காப்பி பண்ணி நம்மளுடைய சிஸ்டத்தில் போட்டுக்கலாம்.
ஸோ பாருங்க, ஈஸியாக வருது, ஃபாஸ்ட்டாக வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு எந்த இன்டர்நெட், அதாவது வந்து உங்களுக்கு டேட்டா வந்து தேவைப்படாது. அது மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஒயர்லெஸை விட இது வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும்னே சொல்லலாம். இப்போ பாருங்க, இந்த ஆப்பில் வந்து இதை ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ஸ்டாப் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும் இங்கே ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். அதே URL already அதில் வந்து சேவ் ஆகி தான் இருக்கும். ஸோ நீங்கள் மறுபடியும் மறுபடியும் டைப் பண்ணலாம் கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா வராது, ஓப்பன் ஆகாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் கொடுக்குறேன். ஸ்டார்ட் கொடுத்துட்டு அதே URL வந்து கிளிக் பண்ணிக்கலாம். பாருங்க, அதில் இருக்கக்கூடிய எல்லா ஃபோல்டருமே வந்து வருது. ஸோ இந்த ஆப்பை வந்து ஸ்டாப் பண்ணீங்கன்னா இங்கே வராது, ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா வரும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இந்த வீடியோ மொபைல்ல இருந்து பிசிக்கு ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ற எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட்ல தெரிவிங்க, உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மேக்சிமம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, எல்லாருமே யூஸ் பண்ணட்டும் இந்த ஒரு டிப்ஸை. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KTR.